பாசமிகு பார்வையாளர்களே, இன்று ஒரு மகிழ்ச்சிகரமான நிகழ்வை பற்றி உங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். டாலர் ஆதிக்கத்தின் அந்திம காலம் தொடங்கிவிட்டது. இதை நான் மட்டும் சொல்லவில்லை. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பென்டகன், அதுதான் இராணுவ தலைமை என்னுடைய அலுவலகம், அங்கே ஒரு ஆய்வு மையம் நடத்தப்படுகிறது. ஜேம்ஸ் ரிக்கார்ட்ஸ் என்பவர் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் ஒரு புத்தகம் எழுதுகிறார், Currency War Making of the Next Global Crisis. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவர் சொல்கிறார், அதாவது இந்த கரன்சி யுத்தம் தொடங்கிவிட்டது, அது இன்னொரு கிரைசிஸை கொண்டு வர வருகிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவர் முதல் கிரைசிஸ் என்ன சொல்கிறாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அமெரிக்காவுடைய நிக்சன் அவர் டாலருடைய மதிப்பை பாதுகாப்பதற்காக, ஆதிக்கத்தை பாதுகாப்பதற்காக அவர் சில நடவடிக்கைகள் எடுக்கிறார். அவர் ஏன் அதுக்கு தள்ளப்பட்டார் என்பதை புரிந்து கொள்ளணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் தான் வியட்நாம் யுத்தம் அமெரிக்காவுக்கு தோல்வியை கொடுத்தது. எனவே அமெரிக்க ஏகாதிபத்தியவாதிகள் சீனாவையும் ரஷ்யாவையும் சோவிய அன்று சோவியத் யூனியன் மோத விடுவதற்கான ஒரு திட்டத்தை வகுத்தார்கள். அதன்படி அது நாள் வரை வல்லரசாக கருதப்பட்ட தைவான் என்ற கைப்பாவையை நீக்கிவிட்டு செஞ்சீனத்தை அங்கீகரித்தார்கள். செஞ்சீனம் இப்பொழுது வல்லரசில் ஒன்றாக மாறிவிட்டது. இந்த மாற்றங்களுக்கு பிறகு பென்டகன் ஆராய்ச்சி பண்ணுகிறது, யுத்தம் இல்லாமல் வேறு எந்தெந்த வழிகளிலெல்லாம் தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்தலாம் என்பதில் தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, டாலருடைய செல்வாக்கை வைத்து கொண்டு காரியங்கள் நடக்கிறார்கள். ஆனால் இப்போ என்ன ஆச்சு, அந்த டாலர் மதிப்பிழந்து விட்டது. அதுக்கு காரணம் புதிய பொருளாதார கொள்கை மட்டுமல்ல, புதிய கண்டுபிடிப்புகள், டிஜிட்டல் எக்கானமி. இப்போ பணம் டிஜிட்டலாக மாறிய பிறகு தங்க ஸ்டாக்கு, தங்கம், கரன்சி நோட்டு என்பதெல்லாம் தாண்டி இன்று டிஜிட்டல் ஆகிவிட்டது. எனவே எந்த நாடும் இன்னொரு நாட்டோடு பண்ட மாற்றலுக்கு அவர்கள் அவர்களாகவே உருவாக்கி கொள்ள பிட்காயின் மாதிரி பிளாக்ஸாக உருவாக்கி கொள்ளலாம். எனவே இன்று உலக வர்த்தகத்தில் டாலருடைய ஆதிக்கம் என்பது சரிந்து கொண்டே வருகிறது என்பதை புரிந்து கொள்ளணும். இப்போ இவங்க அதை பாதுகாப்பதற்காக யுத்தத்தை தொடங்குகிறார். இங்கே மோடி என்ன நினைக்கிறாருன்னா, அமெரிக்காவும் சீனாவும் மோதுனா நம்ம ஆயுத உற்பத்திக்கு நல்ல மார்க்கெட் கிடைக்கும்னு இவருக்கு இவர் கனவு காண்றாரு. ட்ரம்ப் என்ன கனவு காண்றாருன்னா, சின்ன சீனாவும் இந்தியாவும் மோதுனா இந்தியாவுக்கு ஆயுத சப்ளை பண்ணலாம் என்று இராணுவ கூட்டு அமைப்புகள், வட அட்லாண்டிக் இராணுவ கூட்டு அதற்கு திட்டமிடுகிறது. எனவே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் ஆயுதத்தை உருவாக்குவதற்கு நான் உங்களுக்கு மூலதனம் தாரோம், தொழில்நுட்பத்தை தருகிறோம் என்றெல்லாம் கொடுத்து, இங்கே இவர் என்ன பண்ணுறாருன்னா, மோடி ரொம்ப ஆனால் பாவம், ரூபாயின் டாலருடைய மதிப்பு இழக்க இழக்க அது ரூபாயின் மதிப்பை கீழே தள்ளுகிறது. அதைத்தான் ஜேம்ஸ் ரிக்கார்ட் சுட்டி காட்டுகிறார். டாலரினுடைய மதிப்பு விழும் பொழுது அது உலகத்தில் உள்ள டாலரை நம்பியிருக்கிற நாடுகள் எல்லாம் உள்ள எல்லா நாடுகளிலும் நெருக்கடியை உருவாக்கும் என்கிறார். இன்று நமக்கு ஏற்பட்ட நெருக்கடி அந்த டாலருடைய சரிவினை நெருக்கடி தான். இன்றைக்கி நம்ம ரூபாயுடைய மதிப்பு கீழே விழுந்துக்கிட்டு இருக்கு. எனவே மோடி மீண்டும் ட்ரம்போடு உறவு கொள்வதற்கு என்ன துடித்தாலும் அவர் கனவு பலிக்காது. அவருக்கு கடைசியாக கேதார்நாத்தில் போய் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அங்கே தவம் இருப்பது தான் அவருக்கு தன்மானத்தை பாதுகாக்கிற வழிமுறை ஆகும். இந்த அந்திம காலம் தொடங்கிவிட்டது என்பதை புரிந்து கொள்வதற்கு உலக நடப்பில் உள்ள செய்திகளை தொடர்ந்து நீங்கள் பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.